தயங்கி நிற்பவன் ஒருபோதும் தனக்கு தகுதியான இடத்திற்கு சென்று சேர்வதே இல்லை என்பதை உணருங்கள். பகை வந்துவிடுமோ என்று பதறாதே. காரியம் செய்வது என்று துணிந்துவிட்டால் யாரையாவது பகைத்து கொள்ளத்தான் வேண்டும். பகையே இல்லாதவன் என்று ஒருவன் இருந்தால் அவன் ஒரு காரியமும் செய்யாதவன் என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையை உன்னால் மட்டுமே மாற்ற முடியும். உன்னை தவிர இந்த உலகில் வேறு எவராலும் அந்த மாற்றத்தை நிகழ்த்தவே முடியாது. உன் வாழ்க்கையை மாற்ற வேறு ஒருவரை தேடிக்கொண்டிருந்தால் அதை இன்றே நிறுத்திக்கொள். நீ ஒரு முறை தோற்றுவிட்டால் அதற்கு மற்றவர்களை காரணம் சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீ மட்டும்தான் காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எப்போதும் எதிலும் பொறுமையாக இருங்கள். பொறுமை இல்லாமல் வீழ்ந்து போனவர்களின் சரித்திரத்தை விட பொறுமையால் வாழ்ந்து வரலாறு படைத்தவர்களே இங்கு அதிகம். நீங்கள் எதையும் பேசும்போதும் பயம் கொள்ளாதீர்கள். நீங்கள் பயத்தில் இருக்கும்போது எதையும் பேசாதீர்கள். இந்த இரண்டுமே உங்களுக்கு தேவையில்லாத பின்னடைவுகளைத்தான் கொண்டு வரும். வாழ்க்கையில் சிலவற்றை உங்களால் எளிதில் அடைந்துவிட முடியாதுதான். எளிதாக காணப்படுவது என்றென்றும் நிலைக்காது. என்றென்றும் நிலைத்திருப்பது நமக்கு எளிதில் கிடைத்து விடாது. அதற்காக பல போராட்டங்களையும் சில கடினமான குணங்களையும் சில கடினமான தருணங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும். நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் செயல்படுங்கள். ஆனால் வெற்றி மட்டுமே பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். ஏனென்றால் வெற்றிக்கான பாடங்கள் உங்கள் தோல்விகளில்தான் புதைந்துள்ளது. முற்றிலும் உடைக்கப்பட்டிருக்கும் போதும் உங்களால் சிரிக்க முடிந்தால் அடுத்த முறை உங்களை உடைக்க இந்த உலகில் எந்த சக்தியாலும் முடியாது. உங்கள் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றுங்கள். நீண்ட வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்வதை விட சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்வதுதான் வெற்றிகரமானது. தேவையில்லாதவைகளை சிந்தித்து உன் நேரத்தையும் வாழ்க்கையையும் வீணடித்து விடாதே. எப்போதும் உனக்கு தேவையானவைகளை மட்டுமே சிந்தனை செய். அதுதான் உனக்கு வாழ்வில் முன்னேறி செல்வதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். மாற்றங்களுக்காக சிறிது காத்து கொண்டிருக்காதே. உழைப்போடும் நம்பிக்கையோடனும் காத்து கொண்டிருப்பவனின் வாழ்க்கை மட்டுமே அவன் எதிர்பார்த்தபடி மாற்றம் பெறுகிறது. உனக்கு எது தேவை என்பதை முதலில் தெரிந்து கொள். தன் தேவை எது என்பதை தெரிந்து கொள்கிறவன் மட்டும்தான் அதை நோக்கி விரைவாக செல்கிறான். உண்மையான கஷ்டங்களை எளிதில் வென்றுவிட முடியும். உங்கள் கற்பனையில் உருவாகும் கஷ்டங்களை வெல்வது மிகவும் கடினமானது. கஷ்டங்களை கற்பனையில் கூட உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்ளாதீர்கள்.
இந்த ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வையுங்கள். உங்களைத் தவிர வேறு யாராலும் உங்களை அழிக்கவே முடியாது. உங்களைத் தவிர வேறு யாராலும் உங்களை காப்பாற்றவும் முடியாது. மற்றவர்களின் சாயலில் நின்று கொண்டு வெற்றி பெறுவதை விட உங்கள் அசல் தோற்றத்தில் தோல்வியடைவது மேலானது. நீ எதையாவது சொல்ல விரும்பினால் உனக்கு முன் யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு உன் கருத்தை உரக்க சொல். அப்போதுதான் அது அனைவரின் காதுக்குள்ளும் செல்லும். எந்த சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் அந்த கடவுளே நேரில் வந்தாலும் ஒரு பயனும் இல்லை. நம்பிக்கை உள்ள மனிதர்களுக்கு எப்போதும் பூக்கள் மட்டுமே கண்களில் படும். முட்கள் ஒருபோதும் அவர்கள் கண்களுக்கு தென்படுவதில்லை. விதியை மட்டுமே நம்பிக்கொண்டிருப்பவன் என்றும் விழிக்கப் போவதும் இல்லை. உறுதியான தன்னம்பிக்கையோடு இருப்பவன் என்றும் தோற்பதே இல்லை. உழைப்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும். சுமக்க தெரிந்து கொண்டால் சுமைகள் கூட சுகம்தான். சாதிக்க பழகிவிட்டால் தடைகளும் உங்களுக்கான படிக்கற்கள்தான். நீந்தாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். கேலி, கிண்டல், விமர்சனம் இவைகளை தாண்டி உழைக்காத மனிதர்களை வாழ்க்கையும் ஒதுக்கிவிடும். வாழ்க்கையில் எல்லாம் மாறக்கூடியதுதான். காலங்களும் நிலையானது அல்ல. நீ சந்திக்கின்ற காயங்களும் நிலையானது அல்ல. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். இந்த உலகை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இந்த உலகில் முழுவதையும் தெரிந்து வைத்துக் கொள்வதால் எந்த பயனும் இல்லை. எல்லோருக்கும் நேற்றை போல்தான் இன்றைய நாளும் கழிகிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டு இலக்கை நோக்கி முன்னேறுபவர்களுக்கு மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் புதிய நாளாய் அமைகிறது. நேற்றைய கசப்பான நினைவுகளை நினைத்து வருந்தி நாளைய கனவுகளை உன் கவலைகளில் மூழ்கடித்து விடாதே. உன் மனதில் உறுதி இருந்தால் வாழ்க்கை உன்வசமாகும். வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நேரத்தை மட்டும் ரசிக்க மறக்காதீர்கள். அப்போதுதான் உங்கள் மனம் தெளிவானதாக இருக்கும். ஒருவனை மனிதனாக மாற்றுவது வசதிகளும் உதவிகளும் இல்லை, அவன் சந்திக்கின்ற துன்பங்களும் இடையூறுகளும் தான். துன்பங்கள் வந்தால் துவண்டு விடாதே. அது உன்னை இன்னும் மேம்படுத்தவே உன்னிடம் வருகிறது என்பதை உணர்ந்து கொள். உழைக்க வேண்டிய வயதில் ஓய்வெடுக்க நினைத்தால் ஓய்வெடுக்க வேண்டிய வயதில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். எச்சரிக்கையாக இரு, இன்றே உழைக்கத் தொடங்கு.
எதையும் சிந்தித்து செய்தால் நமக்கு கிடைப்பது வெற்றி. எதையும் செய்துவிட்டு சிந்தித்தால் நமக்கு கிடைப்பது தோல்வியல்ல, அதுதான் வெற்றிக்கான அனுபவம். சோகம் என்னும் பறவைகள் உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை யாராலும் தடுக்க முடியாதுதான். ஆனால் அது உங்களின் தலையிலேயே கூடுகட்டி வாழ்வதை உங்களால் மட்டும்தான் தவிர்க்க முடியும். யாரையும் அவர்களுடைய கடந்த காலத்தை வைத்து அவர்களை பற்றி எதையும் முடிவு செய்து விடாதீர்கள். அவர்களின் எதிர்காலம் நம்மை வியப்படையவும் வைக்கலாம். எதையும் பொறுத்திருந்து பார்த்தால்தான் தெரியும். உங்கள் தோல்விகளை ஒரு நாளும் உங்கள் இதயத்திற்கு செல்ல அனுமதிக்காதீர்கள். முதலில் உங்களால் முடியும் என்று நம்புங்கள், பின் முயற்சி செய்யுங்கள். பிறகு எல்லாமே உங்களுக்கு வெற்றிதான். எப்போதும் தோல்வி பயத்தில் இருப்பதை விட முயற்சி என்ற ஆபத்தை ஒரு முறை துணிந்து எதிர்கொள்வதே மேலானது. சோகங்களும் வலிகளும் அனைவரது வாழ்விலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர ஒருபோதும் மறைத்து வாழக்கூடாது. உன் எதிரியை அச்சுறுத்தும் வலுவான ஆயுதம் உன் மௌனமும் பொறுமையும் தான். எப்போதும் கொஞ்சம் பொறுமையுடன் இருக்க பழகிக்கொள். உன்னுடைய பலம் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள். தன் பலம் அறியாதவன் தன்னிடம் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்த மாட்டான் என்பதை தெரிந்து கொள். உன்னை சுற்றியுள்ள மனிதர்கள் உனக்காக கைத்தட்டுகிறார்கள் என்பதை பார்த்து பெருமைப்பட்டு கொள்ளாதே. நீ பெருமையில் கொஞ்சம் ஓய்வெடுக்க நினைத்தால் உனக்காக தட்டிய அதே கைகள் உன்னை அப்படியே பிடித்து கீழே தள்ளிவிடும். என்றைக்கும் பணிவாக இரு. நீ அடைகின்ற புகழை உன் தலைக்குள் மட்டும் ஏற்றிவிடாதே. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசைகளெல்லாம் தேவையில்லை. உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீ எல்லாம் வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்பே இல்லை என்று சொல்பவர்களுக்கு முன்பு ஜெயித்துவிட்டு ஒரே ஒரு முறையாவது அவர்களுக்கு முன்பு கம்பீரமாக நடந்து செல்லுங்கள். அதுவே போதும். இவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். இதுதான் இறுதி பக்கம் என்று கூற முடியாத புதிர்கள் நிறைந்த புத்தகம்தான் நம் வாழ்க்கை. தோல்வி என்று துவண்டு விடாதீர்கள். உங்களுக்கான புதிய தொடக்கம் அங்கிருந்து கூட ஆரம்பமாகலாம். நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள்.